இன்றைக்கு இந்த தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன?
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்தது வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதைக்கணும்னு சொல்லி அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன்னு. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற. அவர் என்னென்னா நாங்கள் அவரை கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாடினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் ஆமியோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமியார் அவையே புத்தர் சொல்லியிருக்கிறார். ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மீதும் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து 4 கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான் இது 4 கட்டணம் 3 கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும்? உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் இந்த போராட்டத்தை அந்த மக்கள்?
என்ன நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண அப்புறம் தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமி எல்லாம் கதைச்சோ நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சோன்னு இப்படி நாங்கள் இது செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கும் அது நாங்கள் இது தொடர்ந்து செய்யணும்.
சாது என்னென்னா தொடர்ச்சியாக இதை போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிடுறாங்க. போலீஸ் மூலமோ அல்லது ராணுவ.
ஓ அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வாடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவைகிட்ட போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும்படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராயிறதுக்கு. அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராய்வு செய்யறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகிறோம். இதன் உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குதுன்னா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதி ஏதாவது சமர்ப்பித்திருக்கீங்களா நீங்கள்?
டென்த்து
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கா?
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மெட்டாக்களோடு பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் என்றாலும் என்னட்டு தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதுவே என்னட்ட வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதில் ஐயா என்னென்னு சொன்னால் அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்குது. என்னென்றால் இப்போ எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில் இருக்குது, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில் இருக்குது.
ஓ ஓ இருக்கு.
அப்போ காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னால் நேரடியாகவே பிரதேச சபையில் கேட்கலாம்.
ஓ
அப்போ உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதான்
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிற.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ நான் பார்க்குறது இப்படி, இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மட்டும் அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இல்லை முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஏக்கருக்கிட்டு இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் இப்போ காணிக்காரருக்கு கொடுப்பேன்.
காணி உரிமையாளர்.
அந்த எனக்கு கொடுக்குறது நான் இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன்.
கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது, கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க, ஒற்றுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாதுன்றதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாடம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வாரதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அதை கவனமாக பார்த்தா சரி.
உங்களோட இந்த காணிக்கு வேறு இடம் போகணும்னு சொல்லிவிட்டு சரி.
ஏதா முள்ளு காணும். நான் இப்போ நிற்கிறேன் இந்த காணி தான். இந்த காணியில் நிற்கிறேன்.
ஓ ஓ
இதான் உங்களோட காணி, உங்களோட பேரில் இருக்கிற காணி. இப்போ கட்டியிருந்தா அங்கே தள்ளி இந்த அதெல்லாம் தள்ளி கட்டியிருக்கு.
இதுதான் இது பக்கத்து பக்கத்து தான்.
இந்த இவ்வளோ இடம் பிடிச்சி இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர்.
ஓ இதுதான் எங்கட இது என்ன இது இது இவ்வளவு பிடிச்சிருக்கு.
இல்லை, இதான் உங்களோட காணி. இவ்வளோ பிடிச்சிருக்கு, இவ்வளோ பிடிச்சிருக்கு.
ம் இவ்வளவு என்னாலும் பரவாயில்ல. இப்படி எங்கே கட்டிடங்கள் வந்திருக்கு.
கட்டம் இதில் வேறு இருக்குது.
ஓ
இதில் அந்த போகா மரம் இருக்குது.
ஓ
இங்கே ஒரு மரத்தையும் கேட்டு அதுவும் தங்கன மரம்னு சொல்லிடணும், அதுவும் தங்கன மரம்னு சொல்லிடணும்.
ஓ அது இதுக்குள்ள இருக்கும். ஓ அதுதான் பழைய மரம்னு சொல்லிட்டாங்க.
மற்றது பழைய மரம்னு சொல்லிடணும். பழைய மரம் இல்லை, அதில் எங்கள்ட கோயில் இருந்தது கோயிலில் போய்.
ஓ
மற்றது இப்போ தங்கியிருக்க மடம் வந்து படத்தில் வருது.
ம்
அந்த பாதை வந்து படத்தில் இருக்குது.
இப்படி போட்டு மாதிரி இருக்குது. இது மாமியார் இருக்கு.
முள்ளு கம்பி, முள்ளு கம்பி.
සියලු දෙනාට තෙරුවන් සරණයි. අද මම මේ ඇවිල්ලා ඉන්නේ ඇත්තම තිස්ස විහාර භූමියට. කංකසන්තුරේ තිස්ස විහාර භූමිය කියන්නේ මෙන්න මේ ස්ථානයට. මේ නාම පුවරුව දැනට අවුරුදු ගානකට කලින් මෙතන ස්ථාපිතය කරලා තිබෙන්නේ. ඉතින් ඒ අනුවම අපිට තේරෙනවා මේ ස්ථානය සැබෑ ස්ථානය බව. ඒ වගේම තමයි අද ඇත්ත වශයෙන්ම මට මේ ස්ථානයට එන්න සිද්ධ වුණේ මේ ප්‍රදේශයේ තිබෙන මේ ප්‍රදේශයේ අහිංසක ජනතාව ඉතාමත්ම අමාරුවෙන් කටයුතු කරන පිරිසක්. ඒ අයගේ ඉඩම් ගෙවල් දොරවල් නැතුව මේ ස්ථානයේ වාසය කරන්නේ. ඉතින් නමුත් යුද්ධය ඉවර වුණත් මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙන ජනතාවට තවත් යුද්ධය වගේ තමයි තේරෙන්නේ. මොකද ඒ ස්ථානවල තමන්ට ඉන්න පුළුවන්කමක් ලැබීම නැතිවීම. ඉතින් ඒ වගේම මම ඉල්ලා හිටිනවා විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශයේ ජනතාව මේ හැමදාම මේ විහාරස්ථානය ඉදිරියට ඇවිල්ලා මේ උද්ඝෝෂණ කරන්නේ ඒ නිකන් නෙමෙයි, තමන්ගේ අයිතිවාසිකම් ඉල්ලා ගැනීම සඳහා. ඉතින් ඇත්ත වශයෙන්ම අපි කල්පනා කරනවා නම් මේ පිරිසේ උද්ඝෝෂණය කිරීම ඇත්ත වශයෙන්ම මම ඒක අනුමත කරනවා. මොකද මේ අපිට වුණත් අපේ තිබෙන භූමියක් වෙනත් කෙනෙක් අත්පත් කරගත්තොත් අපිත් ඒ වගේම උද්ඝෝෂණය කරලා හරි එහෙම නැත්නම් මොකක් හරි කරලා අපි ලබා ගන්න තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ. ඉතින් ඒ ජනතාවත් ඒ වගේ තමයි තමන්ගේ ඉපදිච්ච ප්‍රදේශය, ඉපදිච්ච භූමිය අතෑරලා යන්නේ ඒ අය කිසිසේත්ම සතුටු වෙන්නේ නෑ. ඒ නිසා මේ අපි නැවත වාරයක් අපි කියන්න සූදානම් කියන්නේ කවුරුවක්වත් මේ ජනතාවට හිංසා පීඩා කරන්න හොඳ නෑ. ඒගොල්ලෝ උද්ඝෝෂණය කරන්නේ හැමදාම මේගොල්ලන්ගේ ඉල්ලීම් ඉටු කර ගැනීමට. ඒ නිසා ඒ අයට කිසිසේත්ම මේ ප්‍රදේශයේ මේ ජීවත් වෙන අයට පොලිසියෙන් හරි ඒ වගේම ආමි එකෙන් හරි සන්නද්ධ හමුදාවෙන් හරි කිසිම ප්‍රශ්නයක් නැතුව ඒ අයට මේක කරගෙන යන්න, මේ උද්ඝෝෂණය දිගටම කරගෙන යන්න අවසර දෙනවා නම් හොඳයි. මොකද මේ අයට විශ්වාසයක් නැහැ, නීතිය ගැන විශ්වාසයක් නැහැ. ඒ මොකද ඇත්තෙන්ම මේ ඉඩම් නඩු කියන්නේ මහා කරදරකාරී දෙයක්. ඉඩම් නඩු වලින් ඉඩම් නඩු ගත්තොත් එහෙම අවුරුදු ගණනාවක් යනකම් මේ අයට පාරට බහැලා තමයි ඉන්න වෙන්නේ. ඒ ඉඩම් වල ඉන්න විදියක් නෑ. මේ ඒ ඉඩම් දෙනකම්ම පාරේ තමයි මේ අයට ඉන්න වෙන්නේ. ඉතින් ඒ නිසා අපි ඇත්තෙන්ම රජයෙන් හරි ජනාධිපතිතුමාට අපි නැවත වාරයක් කියන්නේ ඔබතුමාට විතරයි මේක විසඳන්න පුළුවන්කම තිබෙන්නේ, වෙන කාටවත් පුළුවන්කමක් නෑ, වෙන කාටවත් උවමනාවකුත් නෑ. ඉතින් ඔබතුමා කොහොම හරි ජනාධිපතිතුමනි ඔබතුමා මේ අයගේ දුක දැනලා, එහෙම නැත්නම් ඔබතුමා මේ අයට ඒ කොළඹට ගෙන්නලා ජනාධිපති මන්දිරයට හරි ගෙන්නගෙන මේ අයගෙන් ඇත්ත වශයෙන්ම මේවා ඇත්ත හැටි ඇති හැටියෙන් මේවා දැනගෙන මේවා නිරාකරණය කරනවා නම් හොඳයි. මොකද මේ ප්‍රදේශයේ ඉන්න දෙමළ ජනතාව කවදාකවත් විහාරස්ථානේ කඩන්නේ කියලා කවුරක්වත් කිව්වෙත් නෑ. ඒ වගේම අපි කියලත් නෑ විහාරස්ථානය කඩන්න කියලා. නමුත් මේ අය කියන්නේ විහාරස්ථාන දැන් තියෙන කොටස පොඩි කොටස විතරක් තියාගෙන අනිත් ඒවා අනිත් ඉඩම් සම්පූර්ණයෙන්ම නිදහස් කරන්න තමයි මේ අයගේ පරමාර්ථය, මේ අය කැමති වෙලා තිබෙන්නේ. අන්න එහෙමයි. ඒ නිසා අන්න එහෙම කරනවා නම් ඉතාමත්ම හොඳයි. නැත්තම් මේ ප්‍රශ්නය දුරදිග ගියොත් එහෙම තව දිගටත් කරදරකාරී වාතාවරණයක් තමයි ඇති වෙන්නේ. මේ ප්‍රශ්නය දුරදිග අරින්නේ නැතුව ඉතා ඉක්මනින් විසඳනවා නම් ඉතාමත් හොඳයි කියලා මං කාරුණිකව ඉල්ලා හිටිනවා විශේෂයෙන්ම ජනාධිපතිතුමාගෙන්.
සියලු දෙනාට තෙරුවන් සරණයි.
சுத்தப்படுத்தினா தான் அது பிடிக்கும். சர்வே டிபார்ட்மெண்ட் சும்மா ரெண்டு மூணு தடவை எங்களை சும்மா கூப்பிட்டு போய் காட்டிட்டு ரகசியமாக.
தையிட்டி திஸ்ஸ விகாரையின் உண்மையான காணிக்கு இன்றைய தினம் விஜயம் செய்த நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி தையிட்டி காணி உரிமையாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டு ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தார்.
இதே ஒரு சம்பந்தம் இல்லை.